தம்முடைய தீர்மானத்தின்படி அழைத்து தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஒன்பது, அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் Christ இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். அவருடைய அழைப்பு எப்படியாய் காணப்பட்டது, தெரிந்து கொள்வதில் எப்படியாய் காணப்பட்டது? நான் ஒரு தீர்மானம் பண்றாரு, இந்த ஜனங்களை இப்படியே விடக்கூடாது என்று சொல்லி அவருடைய தீர்மானம் ஆதி முதல் நம்ம உண்டாக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு தீர்மானம் என்னதுன்னா, இந்த ஜனங்களை ரட்சிக்கும்படியான தீர்மானத்தோடு கூட தான் அவர் நம்மளை உண்டு பண்ணுகிறார். அதனால்தான் பாத்தீங்கன்னா வேதம் சொல்லு வெளிப்படுத்தல, உலக தோற்றத்துக்கு முன் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. எதற்காக உலக தோற்றத்துக்கு முன் அடிக்கப்படணும்? என்ன அர்த்தம் தெரியுமா? உலக தோற்றத்துக்கு முன்பாக அடிக்கப்படும்படியாய் அவர் தெரிந்து கொண்டார். மனிதனாக வெளிப்பட போகிறார், பலியாக வெளிப்பட போகிறார், விழுகிற மனிதனுக்காக தன்னை ஒப்பு கொடுக்க போகிறார். அப்ப அழைப்பு என்று சொல்லும்போது அது முன்பாகவே கொடுக்கப்பட்டது. உங்களுக்கும் எனக்கும் மனுக்குலத்துக்கும் கொடுக்கப்படுகிறதான அழைப்பு என்று சொல்லி ஆண்டவர் ஆதியிலே தீர்மானித்து வைத்திருந்த காரியம் யாருக்குள்ளாக தெரியுமா? தனக்குள்ளாக, Christ வுக்குள்ளாக அவர் தெரிந்து கொண்டார். உண்டாக்கிறது Christ வுக்குள்ளதான். அநேகருக்கு தெரியாது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தை இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் நமது ரூபம் நமது சாயலாய் உண்டாக்கினார். அவர்களெல்லாம் போய் வாசிக்கணும். உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா சொல்லி கொடுங்க. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இந்த பிந்தி வந்தவரான இந்த Christ, இந்த இயேசு Christ க்கு முன் அடையாளமாக அவன் உண்டாக்கப்பட்டான், அந்த ஆதாம் காணப்பட்டான் என்று சொல்லப்படும். அப்படின்னு என்ன அர்த்தம்? பின்னாடி அவர் தீர்மானத்தின்படி அவர் இறங்கி வரப்போறார். தீர்மானத்தின்படி ரூபத்தோடு அவர் இறங்க போகிறார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட போகிறார். ஆனால் பேசுகிறார், நமது ரூபமாக நமது சாயலாக உண்டாக்குவோமாக. அதன் அடிப்படையில் தான் நமதுன்னு பேசினாரே ஒழிய அநேக சொல்லுகிறதை போல பார் அங்கேயே திருத்துவம் இருக்கு. ஏன் அங்கேயே பிசாசை கொண்டு வந்து வச்சுட்டு கடைசி வரைக்கும் அவனையே தொழுது கொள்ள வைப்படியாய் வைக்கிறீர்கள்? ஒன்றான தேவன் ஒருவர் தான். அவர் ஆதியிலிருந்து இருக்கிறார், செயல்பட்டு கொண்டு இருக்கிறார், இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர், ஆதியும் அந்தமும் அவர்தான் என்று ஏன் சொல்ல முடியவில்லை? ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது, ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து என்று சொல்லி மனுஷனால யோசிக்க முடியலையே. தன்னுடைய சுய ஞானத்தினாலே ஆண்டவருடைய வார்த்தையை தேடுகிறபடினால ஒரு சின்ன உண்மை, எளிதான ஒரு சத்தியம் அவர்களுக்கு முன்பாய் மறைக்கப்பட்டதாக எத்தனையோ வசனங்களை கொண்டு வந்து காமிச்சு தந்திரமா இப்படிதான் இப்படிதான் அவருடைய தந்திரங்களினாலவே ஆண்டவர் அவர்களை பிடிப்பார். ஆண்டவருடைய ஒரு வசனத்துக்கு பதில் சொல்ல முடியாது. பொய்யான காரியங்கள் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியாது. எல்லாரும் அவருக்கு முன்பாக ஒரு நாள் நிற்க வேண்டுமே. சரி பாருங்க, தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டோம் என்று சொல்லி காணப்படுகிறது. முன் அறிவினால் முன் குறித்து தெரிந்து கொள்கிறார். இது மிக மிக முக்கியமான வார்த்தை. உங்களுக்கு ஆண்டவர் ஒருவனை முன்குறிக்கிறார்.
சூஸ் பண்றாரு அப்படின்னு சொன்னா முன் அறிவினால் அதை செய்கிறார் என்கிற வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வந்தது என்று சொன்னால் நீங்க அவனை குறித்து சந்தேகப்பட மாட்டீங்க. பாரு, அவனை மட்டும் ஸ்பெஷலா தெரிந்து கொண்டார் அல்ல. ஆண்டவர் தன்னுடைய முன் அறிவினாலே, தன்னுடைய முன் அறிவை பயன்படுத்தி, ஃபோர் நாலேஜை பயன்படுத்தி அவர் அவனை சொல்லுகிறார், நான் முன் குறித்திருக்கிறேன். அவன் பிறக்கிறதுக்கு முன்பே முன் குறித்திருக்கிறேன். பிறப்பதற்கு முன்பாக பேரை சொல்லி கூப்பிடுறார், கோரேஸ் என்கிற மேய்ப்பன் என்று சொல்லி பெர்சிய ராஜாவை குறித்து பேசுறார். பிறக்கிறதுக்கு முன்பாகவே என்ன தெரியுமா அர்த்தம்? அவருடைய முன் அறிவு, முன் அறிவினாலே அவர் முன் குறிக்கிறார். முன் குறிக்கிறபடினாலே அவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். அவரை நம்ம குற்றப்படுத்த முடியுமா? அது முடியாத காரியம். பாருங்க, ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். திரும்பவும் குமாரன் என்று எங்கெல்லாம் வாசிக்கிறீங்களோ குமாரன் என்பதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரிய வேண்டும். Christ வுக்குள் உங்களை அழைத்திருக்கிறார். ஆதி முதல் காணப்பட்ட தீர்மானத்தின்படியே அழைத்திருக்கிறார்னா என்ன புரியணும்? யாருக்குள் அழைத்திருக்கிறார்? தமக்காக தம்மாலே சகலத்தையும் சிருஷ்டித்தவர் என்கிற வார்த்தை ஞாபகம் வரணும். பிதாவானவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அதே மாதிரி இயேசு Christ வை கொண்டு சிருஷ்டித்தார் அப்படின்னு வசனம் சொல்லுகிறதுனா தம்மாலே தம்மை கொண்டு சிருஷ்டித்தார் என்கிற எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் ஞாபகம் வரணும். அப்பதான் உங்களுக்கு அது புரியும். இல்லைன்னா பிசாசு ரெண்டு பேர் இருக்கார் பாரு, இன்னும் அதுக்கு வசனத்தெல்லாம் தேடு அப்படின்னுவான். ஒருவராக எப்படி உன்னால காண்பிக்க முடியும், பிரசங்கிக்க முடியும் என்பதை நீ தேடணுமே ஒழிய அல்ல. என்னுடைய அடித்தளமே இதுதான், நான் அதை ப்ரூவ் பண்ண வருவேன். ஒருவர் என்கிட்ட ஓடி வந்து பேசுறார், ஒருவர் தான் யா, ஆனா மூணு தன்மை உடையவர். ஏன் ஏன் இவ்வளவு டிஸ்டர்ப் ஆகுறீங்க? நான் கேட்டேன், ஏன் டிஸ்டர்ப் ஆகுறீங்க? எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் சொல்லுது அவருடைய தன்மையின் சொரூபம் இயேசுன்னு சொல்லுது. அப்ப அவருடைய ஒரு தன்மை இயேசுன்னு சொன்னீங்கன்னா என்னையா சொல்றீங்க நீங்க? ஒரு பாட்டுல வந்ததுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பது உண்டு, ஓடிடுவாங்க. அப்ப ஏன் இவ்வளவு கடினப்பட்டு ஆண்டவரை விளக்க பார்க்கிறீர்கள்? சத்தியம் மிக எளிதாய் காணப்படுகிறதே. தேவன் ஒருவர் என்று சொல்லி சொல்லிக் கொடுக்கிறதுக்கு பாருங்க. உலகத்தின் ஞானத்தினால் தேடாதிருங்கள், ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தி சொல்றீங்க. பரிசுத்த ஆவியின் உதவியோடு வேதத்தை வாசிக்கணும் என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்றது உண்டு. பரிசுத்த ஆவியினுடைய வேத பரிசுத்த ஆவியார் நம்ம கூட இருக்கணும். முதலாவது பரிசுத்த ஆவியானவர்னா யாருன்னு நமக்கு முதலாவது தெரியணும். அதற்கு பின்பு வேதத்தை வாசிக்கணும். பரிசுத்த ஆவியானவரே இன்னொருத்தர் நினைச்சுக்கிட்டு வேதத்தை வாசிச்சுட்டு வந்து சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியான உதவியோடு நம்ம வாசிக்கணும் ஐயா, நீங்க வாசித்து பாருங்க நல்லா புரியும் ஐயா அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்டு. யார் தேவன்னே தெரியாது. பரிசுத்தாவி என்பதை வேறொரு நபராக நினைத்து கொண்டு பரிசுத்தாவின் உதவியோடு வாசி தெரியும் அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தின் ஞானத்தை பயன்படுத்தி நீ ஆண்டவரே மூணா பிரிச்சு வச்சுட்டு அதுல மூணாவது ஒருத்தர் வந்து உதவி செய்யறான்னு சொல்லும் பொழுது உனக்கு எப்படி அதுல இருக்க வார்த்தை புரியும்? எளிதாக எழுதி வைத்திருக்கிற அந்த வார்த்தையினுடைய ரகசியம் யாருக்கு தெரியுமா புரியும்? அந்த பாலகராய் காணப்படுகிற நீ சின்ன பையன், இவனுக்கு தெரியாதுன்றல்ல, அவனுக்கெல்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்துவார். பார்த்தான் யார் என்று சொல்லி வெளிப்படுத்துவாரே ஒழிய உலகத்தின் ஞானத்தினாலும் கல்விமானின் ஞானத்தினாலும் நீ ஆண்டவரை வார்த்தையிலே தேடுவாய் என்று சொன்னால் ஒருபொழுதும் அவர் உனக்கு தென்பட போகிறதில்லை. மாறாக அந்த வார்த்தை உன்னை இடற பண்ணி விழ பண்ணும், நியாயம் விசாரிக்கிறதாய் இருக்கும் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். பாருங்க, முன்னறிவினால் அவர் தெரிந்து கொண்டார். உதாரணமாய் ஒரு காரியத்தை முன்பாக வைக்கிறேன். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, இதுவும் அல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபெக்காள் கர்ப்பவதியாகி ஒருவனால் கர்ப்பவதியானாள். மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. கர்ப்பத்தில் பிள்ளை இருக்கும் பொழுதே மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று சொல்லப்பட்டது. பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை அறியாம் நல்வினை தீவினை அப்படின்றதான நன்மை தீமை காரியங்களை அறிந்து ஒன்றும் செய்யாமல் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படியே அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படி அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது. ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே. சொல்லலாம், சொல்லக்கூடும். எப்பொழுது தெரியுமா? தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்கிற சத்தியம் தெரியாத போது சொல்லக்கூடும். அல்லது தேவன் தன்னுடைய முன் அறிவினாலே இந்த வார்த்தையை பேசினார் என்று சொல்லி அறியாதிருப்போம் என்றால் சொல்லக்கூடும். அநீதி உள்ளவர் அநியாயமாய் தெரிந்து கொண்டார். பார், ஏசா நல்லவன், யாக்கோபு கெட்டவன், அவனை தெரிந்து கொண்டார், என்னையா காடு அப்படின்னு போய் கடைசியில தேவன் இல்லை என்றும் தேவன் வேறொருவர் என்றும் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல பிழை உண்டென்றும் தேவனுடைய தீர்மானங்களை திட்டங்கள் சரியில்லை என்று சொல்லியும் உன்னை அறியாம அறிக்கை பண்ணுகிறவனாய் போய் நின்னுடுவ. முதலாவது வேதத்தினுடைய காரியங்களுடைய இரகசியம் என்ன என்பதை அறிந்து கொள்ள உன்னுடைய ஞானத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, நீ காலேஜ்ல போய் படிச்சிருப்பல்ல, ஒரு ஒரு இந்த உலகத்தினுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளவோ அல்லது ஸ்பிரிச்சுவல் வேதத்தின் ஞானத்தை பெற்றுக்கொள்ளவோ கூட ஒரு காலேஜில் போய் படிச்சிருக்கலாம். ஆனா அதெல்லாம் வேதத்தினுடைய சத்தியம் வெளிப்படுவதற்கு பிரயோஜனமா இருக்காது. இந்த நாள்ல நான் அதே காரியங்களை பார்க்கிறேன். என்ன தெரியுமா, நம்ம கையில் இருக்கிறதான பைபிள் இல்லாம நிறைய வந்து பாத்தீங்கன்னா நோட்ஸ் எழுதின பைபிள்லாம் இப்ப வந்துருச்சு. நிறைய பிள்ளைகளுக்கும் வேதத்தை எனக்கு படிக்க முடியல, புரியல அப்படின்றவருக்கெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன வாங்கி கொடுக்குறாங்க இப்ப அதிகமா? அந்த நோட்ஸ் இருக்க பாத்தீங்களா, அந்த பைபிள் ஆம்பிளிஃபைட் பைபிள்ஸ் என்று சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அது இப்ப தமிழ்லாம் வர தொடங்கிருச்சு. அதாவது நமக்கு முந்தின நாட்களில் ரெஃபரன்ஸ் பைபிள் இருக்கும், கன்கார்டன்ஸ், அது வந்து நல்லது. இந்த வேத வார்த்தையினுடைய அதே வேர்டு வந்து இந்த இன்னொரு இடத்துல இருக்கு, அங்க பாரு, அங்க இருக்கிறத ரெஃபர் பண்ணி நியூ டெஸ்டமெண்ட்ல போட்டிருக்காங்க. அது என்ன பண்ணும், கம்ப்யூட்டர்லாம் வருவதற்கு முன்பாய் இன்டர்நெட் வருவது சர்ச் பண்றதுக்கு முன்னாடி அது யூஸ்ஃபுல்லா இருக்கும், தவறல்ல, நல்லது, பிரயோஜனமானது. ஆனா இந்த நாள் என்ன தெரியுமா ஆயிடுச்சு, பார் இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா, தேவன்னா பாரு இவர் தான் அப்படி என்று சொல்லி தவறான காரியங்களை வேதத்துல கீழே லைன் போட்டு கீழே நோட்ஸ் மாதிரி போட்டது, அதை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. பெரிய பெரிய ஞானிகளா என்பவர்களும் அதை வாங்கி என்ன பண்றாங்க, பாரு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. படிச்சு தேவன் இவர்தான் என்று அவர்கள் தங்களுடைய ஞானத்தினால, யாருடைய ஞானத்தினால் தெரியுமா? இவர்கள் ஞானி கல்விமான் என்று சொல்லி நினைத்து கொண்டு ஒருவன் எழுதினான் வேதத்துக்கு நோட்ஸ், அதை பைபிளுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்க. கீழே போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அந்த லைன் எடுத்துட்டு இதுதான் அப்படின்னு போடுவாங்க. கர்த்தருடைய வார்த்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சின்ன சின்னதா வெளியில போயிடும். அடுத்து இதுதான் பைபிளாக போகுது. அப்ப என்ன பண்றாங்க, பைபிளை எழுதிட்டு இருக்கிறாங்க சிலர்லாம். பைபிளுக்கு நோட்ஸ் இல்ல, நோட்ஸ்ன்ற பேர்ல பைபிளை எழுதிட்டு இருக்காங்க. விளக்கம் என்ற பேர்ல அதை எழுதிட்டு இருக்காங்க. நீங்க சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க. ஒரு நாள் இந்த வேத வார்த்தைகள் அவர்களை விட்டு நீங்கி போய் இதுதான் வேத வார்த்தைகள் என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நிற்க போகிறது. கடைசி நாள்ல இருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, அப்ப யாக்கோபை தெரிந்து கொண்டேன்னு சொன்னா தன்னுடைய முன் அறிவின்படி ஆண்டவர் தெரிந்து கொண்டார். பட்சபாதம் உள்ளவர் அல்ல, நியாயக்கேடு அல்ல, அவர் அநீதி செய்கிறவர் அல்ல என்கிற அந்த சத்தியத்தின் அடிப்படையில அந்த அடித்தளத்தோடு கூட நீங்க இந்த வார்த்தையை வாசிப்பீர்கள் சொன்னால் தேவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு வளர்ந்து இந்த பிள்ளைகள் என்ன காரியத்தை செய்யும், எப்படி ஏசா தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியப்படுத்தி தள்ளி போடுவான், ஆனா யாக்கோபு அதை விரும்பி நேசிப்பான் என்று சொல்லி எல்லாம் அவர் அறிந்திருந்தார். ஆனபடினாலே தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கிரியைகள் ஆண்டவருடைய அந்த தெரிந்து கொள்ளுதலை மாற்ற முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அது முன்னறிவின்படி தெரிந்து கொண்டதான ஒரு காரியமாய் இருக்கிறது.